Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு Aani matha rasipalangal. முதலில் இந்த ஆனி மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். சுக்கிர பகவான் மேசமனையில் வீட்டிருக்க இந்த ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று ரிஷபமனையில் போய் அமர இருக்கிறார். இந்த ஆனி மாதம் முழுவதும் சூரியனும் குருவும் இணைந்து மிதுனமனையில் வீட்டிருக்க போறாங்க. புதன் பகவான் ஆட்சி பலத்தோட இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது வருகின்ற ஆனி மாதம் எட்டாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. சிம்மமனையில் செவ்வாயும் கேதும் வீட்டிருக்க கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆனி மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பங்கள், என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்களுக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதனான சந்திர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கூட்டாளிகள் ஸ்தானம், திருமண ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறது ஒரு நல்ல அமைப்பு. அதே சமயத்தில் உங்களுக்கு அஷ்டம சனி விலகிவிட்டது. ஸோ கடந்த இரண்டு வருடங்களாக உங்க மனதில் இருந்து வந்த பாரங்கள் இப்போ அப்படியே குறைய போகுது. மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க போகிறது. இப்போ இதுவரைக்கும் ஒரு குழப்பமான இருந்த தன்மை, ஒரு தொழில், வேலை, வியாபாரமாக இருக்கட்டும், அல்லது குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், இரத்த பந்த உறவுகளாக இருக்கட்டும், நிறைய அனுபவத்தை உங்களுக்கு கொடுத்திருக்குன்னு சொல்லுவேன். கடந்த இரண்டு வருடங்களாக கொடுத்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ புதியதாக எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிற அந்த தன்மை, அந்த தன்னம்பிக்கை இந்த மாதம் உங்களுக்கு பிறக்கப் போகிறது. ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்து விட்டீர்கள். அப்போ என்ன, ஒரு பாத்து தெரியும், ஒரு பாதை தெரியும். அந்த பாதை தெரியக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறுகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. குடும்பத்தில் கேது உட்கார்ந்திருக்காரே, அப்ப குடும்பத்தை கெடுத்து விடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு நிறைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். கேது ஒரு ஞானக்காரகன், நிறைய ஞானத்தை கொடுப்பார்.
அப்போ குடும்பத்தில் நல்ல அனுபவங்களை உங்களுக்கு கொடுத்திருக்கும். இப்போ எப்படி இருக்கணும், குடும்பம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற சில தன்மைகளை கொடுக்கும். பிரிந்த தம்பதிகள், அதாவது கருத்து வேறுபாடு ஏற்பட்டு கொஞ்சம் பிரிஞ்சு கொஞ்சம் ஒரு மன கஷ்டத்தோடு இருக்கின்றவர்கள் இப்போ அது புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. கணவன் மனைவி இரண்டு பேரும் தன்னுடைய குடும்பத்துக்காக, தமக்காகத்தான் தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கிறோம் என்கின்ற பரந்த நோக்கம் என்பது இந்த மாதம் உங்களுக்குள்ளேயே பிறக்க ஆரம்பிக்கும். ஞானோதயம் பிறக்க ஆரம்பிக்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய சில தன்மைகள் உங்களுக்கு புரியப்படும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நான் சொல்றேன். ஆனாலும் கேது இருக்கிறதுனால பண விஷயங்கள் கையாளுகின்ற விஷயத்துல, பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் பேசுறதுலையும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கை உணர்வோட பேசணுங்கிறதையும் இந்த கடகம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். தைரிய வீரியத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ வலிமையா இருக்கும்போது தைரியத்தோடு எதையாவது செய்யலாம். அந்த ஒரு தெம்பு, ஒரு ஒரு அதை என்ன சொல்றது, ஒரு ஆக்டிவிட்டிங்கிறது ஒரு சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய சில தன்மைகள் இப்போ விளங்கும். எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த கெத்துங்கிறது இந்த மாதம் நிச்சயமாக பிறக்கும் இந்த கடகத்துக்கு. நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நான்காம் இடம் வலுப்பெறுகிறது கடகராசி என்பவர்களுக்கு. நான்காம் இடம் என்பது என்ன? சுகஸ்தானம். சுகஸ்தானம் வலுப்பெறுகிறது. அப்ப தாய், நான்காம் இடம் என்பது தாய், தாய் வலுப்பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ தாய் சார்ந்த விஷயங்களுக்கு இந்த மாதம் சிறப்பு தான். தாயின் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும், அல்லது தாயினுடைய அனுகூலம் ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ தாயினால அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும். அப்போ சுக்கிரனுங்கிறது வண்டி வாகனத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். நான்காம் இடம் என்பது வாகனத்துக்கு ஸ்தானம். அப்போ அந்த இடத்தை பார்க்கறதுனால நிறைய இந்த கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா புதிய வாகனம் வாங்கலாமே, இல்லாத ஏதாவது ஒன்று, இது வரைக்கும் டூ வீலர் இருந்தவங்க ஃபோர் வீலர் கன்வெர்ட் ஆவாங்க, இல்லைன்னு ஏற்கனவே ஒரு சின்ன வண்டி இருக்கிறவங்க அடுத்தது பெரிய வண்டிக்கு போகலாம், அல்லது பழைய வண்டியாக இருக்கிறவங்க புது வண்டிக்கு போகலாம் என்கின்ற எண்ணப்பாட்டை கொடுக்கும் இந்த மாதம். அந்த ஐடியா இல்லைன்னா கூட ஏன் அதை செய்யக்கூடாது, நமக்காகத்தானே, நம்முடைய வாழ்க்கைக்காக தான், நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக, நம்முடைய சுகத்துக்காகத்தான் அந்த எண்ண உணர்வுகளை இந்த மாதம் நிச்சயமாக கடகத்துக்கு கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே போல் வீட்டையும் வாங்கிக்கலாமே, வீட்டை மாற்றலாமே, ஆல்ட்ரு பண்ணலாமே, வீட்டு சொகுசாக மாற்றலாமே, இது வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தோம், ஏன் நம்ம சொந்த வீட்டில், சின்ன வீடாக இருந்தாலும் சொந்த வீட்டில் நம்ம இருக்கணுமே அப்படிங்கிற எண்ணங்களை நிறைய கடகத்துக்கு உருவாகும். இப்போ வெளிச்சத்தை நோக்கி போயிட்டுருக்கீங்க. உங்கள் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம்ங்கிறது இந்த கடகத்துக்கு இந்த மாதம் அதிகமாக வெளிப்படுத்தும். அப்போது வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே நல்லபடியாக டிராவல், தொழில் ரீதியாக டிராவல் இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு இந்த மாதம் கடகத்துக்கு நன்மை தரும். அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது ஐந்து என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அஞ்சாம் அதிபதி இதுவரைக்கும் நீச்சமாக இருந்தார். இந்த கடகத்துக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் தான் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாக, ஒரு ஒன்றரை மாதங்களாகவே நீச்சத்தன்மையில் இருந்தார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதைப் போல கொஞ்சம் வலு குறைந்திருந்தார். ஆனால் இப்போ அந்த செவ்வாய் சிம்மத்தில் வந்து தன்னுடைய பிடித்த அந்த சூரியனுடைய வீட்டில் அமருவது ஒரு நல்ல தன்மை. ஸோ திடீர் பாக்கியம் கிடைக்கும், ஒரு சிலருக்கு புகழ் கிடைக்கும், ஒரு சிலருக்கு பதவி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் கடகத்துக்கு அமையும். கடன் விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் வலுப்பெறுகிறது. ஆறாம் இடம் வலுப்பெறுகுது அப்படின்னா ஆறு என்பது கடனை கொடுக்கும். அப்போ கடன் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். ஆனால் கடன் எங்கே இருந்தாலும் கடன் கிடைக்கும். கடன் என்கின்ற தன்மை, அந்த எண்ண உணர்வு இருக்கும் இந்த கடகத்துக்கு. ஆனால் என்ன ஒரே விஷயம், கடனை வாங்கி கடனை அடைத்தல் என்கின்ற நிகழ்வு இருக்கிறதுனால தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். கடனுங்கிறது இப்போ எல்லாருக்கும் ஏதோ ரூபத்தில் கடன் இருக்கு. அந்த கடன் சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்ப்பு இருக்குமா? கண்டிப்பாக இருக்கும். கடகத்துக்கு எதிர்ப்பாளர்கள் நிச்சயமாக இருப்பார்கள். அந்த எதிர்ப்பாளர்கள் மூலமாகவே இவர் அப்படியே டெவலப் ஆவார். ஸோ எதிர்ப்புங்கிறது நிச்சயம் உண்டு. ஆறாம் இடம் என்பது வேலை, வேலை கொடுக்கும். கடகத்துக்கு யாரெல்லாம் வேலையில் செட்டில் ஆகலை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அவங்கெல்லாம் செட்டில் ஆகக்கூடிய அல்லது புதிய வாய்ப்புகள் வரக்கூடிய அல்லது மாறுதலுக்கு செல்லக்கூடிய எண்ண உணர்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறும்.
ஹெல்த்தையும் பார்த்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது நோயை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ ஹெல்த்தை பார்த்துக்கணும். ஆறுங்கிறது இங்கே குரு இருக்கார். அப்போ வயிற்று சம்பந்தப்பட்ட, ஜீரணம் சம்பந்தப்பட்ட, கொழுப்பு சம்பந்தப்பட்ட, தைராய்டு சம்பந்தப்பட்ட இதெல்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சூரியனும் பார்க்குறார். சூரியன்னா எலும்பு சம்பந்தப்பட்ட, தலை சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட, ஏன்னா புதன் பார்க்குறாரு, நரம்பு சம்பந்தப்பட்ட. ஸோ இது எல்லாமே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஏற்கனவே அந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கேர் எடுத்துக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆறாம் இடம் என்பது உணவை குறிக்கும். அப்போ உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம், சரியான உடற்பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு. யாரெல்லாம் மெடிக்கல் துறையில் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு இந்த மாதம் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக கடகத்துக்கு அமையும். எட்டாம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார். அப்போ எட்டாம் அதிபதி தனக்கு ரெண்டாம் இடத்திலிருந்து பனிரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால நிறைய கடகராசி என்பர்கள் ஏற்கனவே வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், அது குறிப்பாக ஒரு நல்ல வேலை அமையாமல் இருக்கக்கூடிய அந்த கடகத்துக்கு வெளிநாட்டில் வேலை அமையும். வெளிநாட்டில் குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக இருந்து தவித்துக் கொண்டிருப்பவர்கள் இப்போ இந்த காலகட்டம் குடும்பத்தோடு ஒன்றிணைப்பதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கடகத்துக்கு போவதற்கு சாதகமான சூழ்நிலை இப்போ இருக்கு. அதாவது தான் தன்னுடைய ஊரை விட்டு வெளியே போய் பிழைக்க வேண்டும், வெளியே போய் வேலை பார்க்கணும். அதாவது தன்னுடைய டிஸ்ட்ரிக்டை விட்டு அதர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட்டாக இருக்கலாம், அல்லது தன்னுடைய ஸ்டேட்டை விட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பாகவும் இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் தன்னுடைய ஊரை விட்டு நகர்த்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. ஸோ யாருக்கெல்லாம் அந்த எண்ண ஓட்டங்கள் உங்களுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறதோ தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு வேலை கிடைப்பதற்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதே தன்மை உங்கள் சுய ஜாதகத்திலும் இருக்கக்கூடிய பட்சத்தில், இப்போ கோச்சாரத்தில் அந்த வெளிநாட்டு அமைப்புங்கிறது இருக்குது, உங்கள் சுய ஜாதகத்திலும் அந்த அமைப்பு இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக நீங்கள் வெளிநாட்டு போவதற்கான அமைப்பு இருக்குது. அப்போ சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க, குரு பகவான் அதே பனிரெண்டாம் இடத்தில் இருக்காரான்னு செக் பண்ணுங்க. கடகத்துக்கு பனிரெண்டில் இருந்தாலும் சரி, எட்டில் இருந்தாலும் சரி, இல்லை நான்காம் இடத்தில் இருந்தாலும் அதுக்கான கொடுப்பினை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் இது எல்லாமே சிறப்பு கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. தெய்வ சக்தியினுடைய அனுகூலம் சிறப்பு பெறும். குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அப்போ குலதெய்வத்தினுடைய வழிபாடு நீங்கள் இந்த மாதம் மேற்கொண்டால் நீங்கள் நினைத்த காரியம், நீங்கள் எதையெல்லாம் செய்யணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியம் ஒன்று வெற்றி பெறும். அப்போ தெய்வ சக்தியால அனுகூலம் பெறக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, ஒரு குட் நியூஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமையப்பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆனி மாத ராசி பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் வேறுபடும், தசா புத்திகளும் மாறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பலன்களும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கார், நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிற விதி அமைப்பு நம்ம ஜாதகத்தில் இருக்கு. அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்க மாட்டேங்குது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.